சிந்திப்போமாக. எள்ளில் எண்ணெய் இரண்டர கலந்திருக்கும் தன்மை போல் நம்முள் இறைவன் எப்பொழுதும் இணைந்தே காணப்படுகிறார். கொன்றை மலரில் தேனும் வண்டும் எப்பொழுதும் இணைந்து காண்பது போலவே அக்கொன்றை மாலையையும் தன் மார்பில் அணிந்துள்ளார். இறைவன் உயிர்களை வலியச் சென்று ஆட்கொண்டு அருளுவதை குறிப்பிடும் நோக்கில் இறைவன்பால் அன்பில்லாதிருந்த என்னையும் ஆட்கொண்டு அருளினார் என்பதை குறிப்பிட்டு மகிழ்கின்றார். இறைவன் தனது படைப்பில் உருவான எதன் மீதும் அவர் பாகுபாடு காட்டுவதில்லை. மாறாக அதிலே அவர் வாசம் செய்பவராகவும் உள்ளார். எள்ளில் எண்ணெயும் தயிரில் வெண்ணையும் ஊற்றில் நீரும் மரக்கட்டைகளில் நெருப்பும் இருப்பதை நாம் காண இயல்வது போல் இறைவனும் அந்தரமாகவே இணைந்து இருக்கின்றான். என்ன சொல்றார் பார்த்தீங்களா? எள்ளில் எண்ணெய் இரண்டர கலந்திருக்கும் தன்மை போல் நம்மில் இறைவன் எப்பொழுதும் இணைந்தே காணப்படுகிறார். நம்மிலும் இறைவன் இருக்கிறார். எல்லோரிலும் இறைவன் இருக்கிறான் என்பதை நாம் முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டும். கொன்றை மலரில் தேனும் வண்டும் எப்போதும் இணைந்து காண்பது போலவே அக்கொன்றை மாலையையும் தன் மார்பில் நம்முடைய ஈசனாகிய சிவபெருமான் அணிந்துள்ளார். இறைவன் உயிர்களை வலியச் சென்று அருளுவதை குறிப்பிடும் நோக்கில் இறைவன்பால் அன்பில்லாதிருந்த என்னையும் ஆட்கொண்டு அருளினார் என்பதை குறிப்பிட்டு மகிழ்கின்றார். இறைவனை தானாகவே தேடிச் சென்று அருளுவதை குறிப்பிடும் நோக்கில் இறைவன்பால் அன்பில்லாமல் இருந்த என்னையும் என்னுடைய இறைவனாகிய ஈசன் என்னை ஆட்கொண்டார் என்பதை சொல்லி மகிழ்கின்றார். இறைவன் தனது படைப்பில் உருவான எதன் மீதும் அவர் பாகுபாடு காட்டுவதில்லை. இறைவன் படைத்த எந்த ஒரு உயிரினத்தின் மீதும் அவர் பாகுபாடு காட்டுவதில்லை. மாறாக அதிலே அவர் வாசம் செய்பவராக உள்ளார். மாறாகவே அவர் என்ன செய்கிறார்? எல்லா உயிர்கள் மீதும் அன்பு காட்டுபவராக இருக்கின்றார். மாறாக அதிலே வாசம் செய்பவராகவும் உள்ளார். எள்ளில் எண்ணெயும் தயிரில் வெண்ணையும் ஊற்றில் நீரும் மரக்கட்டையில் நெருப்பும் இருப்பதை நாம் காண இயல்வது போல இறைவனும் அந்தரமாகவே இணைந்து இருக்கின்றான் என்பதை சுவாமிகள் நமக்கு பாடல் வரிகள் மூலமாக மிக எளிமையான எடுத்துக்காட்டின் மூலமாக நமக்கு இன்றைய தினம் விளக்கி இருக்கின்றார். நண்பர்கள், நாம் தினந்தோறும் திருவாசகம் என்னும் தேனை பருகி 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 நாம் இறைவனுடைய திருவடியிலே அவருடைய அவனருளாலே அவன்தாள் வணங்கி நாம் எல்லா வாழ்வில் எல்லா வளமும் பெறுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.